கேட்டை நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் இது பிரமன் எழுதிய விதி. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 18வது இடத்தை பெறுவது கேட்டை நட்சத்திரமாகும். இந்த கேட்டை நட்சத்திரத்தை பற்றி இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான உங்களின் திசை பலங்கள், அந்த திசையினால் உங்களுக்கு யோகமா பிரச்சனையா, உங்கள் ஜாதகத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டு பாருங்கள். ஜாதகத்தில் திசை என்னென்ன, எந்த திசை உங்கள் வயதுக்கேற்ப திசைகள் மாறிக்கொண்டு செல்கின்றது. பிறந்தவுடன் இந்த இறப்புக்கிடையிலான திசை அனைத்தையும் அந்த திசையின் போது அந்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் என்ன பலன், நீசம் பெற்றால் என்ன பலன், அந்த கிரகம் இருக்கும் வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர துணியோணத்தில் இருந்தால் எப்படியான பலன்களை கொடுக்கும் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் திசை பிறப்பிலிருந்து இறப்புகளிலிருந்து திசை பலன்களை சுருக்கமாக பார்ப்பதுடன் உங்களின் குணாதிசயங்கள், தொழில், குடும்பம், ஆரோக்கியம் போன்றவற்றை தனித்தனியாக விரிவாக பார்க்கலாம். பார்ப்பதுடன் உங்களின்கான நீங்கள் தினமும் வழிபட வேண்டிய கூற வேண்டிய மந்திரம், சின்ன மந்திரம் ஒன்று தினமும் எத்தனை நேரம் கூறுறீங்களோ அத்தனை நேரம் கூறும்போது உங்களுக்கான யோகங்கள், உங்களுக்கான பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கான யோகத்தை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் நீங்கள் தினமும் நீங்கள் வழிபட வேண்டிய விருட்சம், வழிபட வேண்டிய தெய்வம் சக்கலவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்களே, நீங்கள் உங்களின் அதிபதி புதன் பகவான். கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான். இது ஒரு பெண் நட்சத்திரமாக கருதப்படுகின்றது. இந்த நட்சத்திரம் விருச்சிக ராசிக்குரிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரமாகும். சரியா? இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் நேயண்ணா, யானா, ஈனா, யூவண்ணா. இந்த எழுத்தில் பேர் வைக்கணும். நேயண்ணா, அதாவது பேரானது நேயண்ணா நேசன், ஒரு உதாரணத்துக்கு சொன்னா நேயண்ணா, ஜானா, ஜானகி, ஈனா, இந்திராணி, அது பழைய பேர்கள்லாம் சொல்றேன், நீங்கள் யோசிச்சுக்கணும். யூவண்ணா, இப்படியான முதல் எழுத்தை கொண்டு பேர் அமையணும். அதே நேரம் தொடரெழுத்தாக நேயண்ணா, கையண்ணா இருக்கும். சரியோ? முதல் எழுத்து முக்கியம். நேனா, ஜானா, ஈனா, ஜூவண்ணா. சரி, குண அமைப்பை பார்க்கலாம். கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டினாலும் கட்டுவார்கள் என்ற பழமொழி உண்டு. இது அவரவர் விதிக்கேற்பவும் அவர்களின் ஜாதக கிரக நிலைகளின் படியும் அமையும், மாறுபடும்.
கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான் என்பதால் வருங்காலத்தை பற்றி முன்கூட்டியே அறியும் திறன் இருக்கும். தான தர்மங்கள் செய்வார்கள். நட்பு வட்டாரங்கள் நிறைய இருக்கும். யாருடைய துணையும் இல்லாமல் தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னேற்றம் பெறுவார்கள். தந்திரம், சத்தியம், கடவுள் வழிபாடு, நல்ல அறிவு, நீண்ட உடல்வாகு, அவநம்பிக்கை, பொய்மை போன்றவை நிறைய இருக்கும். பொய் பேசுதல் போன்றன நிறைய இருக்கும். நம்பிக்கை இல்லாமை, அவ நம்பிக்கையுடையவர்கள். தந்திரம் பண்ணுவார்கள். குறுக்கு வழியில் செல்லக்கூட முயற்சி செய்பவர்கள். நீர்நிலைகளில் குளிப்பதில் அதிக ஆர்வமும் நொறுக்குத்தீனி தின்பதில் அதிக விருப்பமும் கொண்டவர்கள் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள். ஆரம்பத்தில் வெகுளியாக இருந்தாலும் விவேகியாகவும் விவேகமாகவும் மாறுவார்கள். செய்த நன்றியை மறவாதவர்கள். சண்டை சச்சரவுகளை விரும்பாமல் சமாதானத்திற்காக அதிகம் பாடுபவர்கள். நல்ல நுண்ணறிவும் பேச்சு திறனும் மற்றவர்களின் மனநிலையை அறிந்து பேசும் திறமை சாலியாகவும் எடுக்கும் காரியங்களை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பவர்களாகவும் புத்தகங்கள் நிறைய படித்து அறிவை வளர்த்துக் கொள்பவர்களாகவும் இருப்பார்கள் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள். ஆண்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் தோஷம் இல்லை. கேட்டை நட்சத்திரத்தில் ஆண் குழந்தை பிறந்தால், ஆண் பிறந்தால் தோஷம் இல்லை. பெண்ணாக இருந்தால் திருமணத்துக்கு பின், வடிவக்கிழங்கோ, பெண்ணாக இருந்தால் பெண் பிள்ளை பிறந்திருந்தால் கேட்டை நட்சத்திரத்தில் திருமணத்துக்கு பின் மூத்த மைத்துனருக்கு ஆகாது. இவ்வாறு திருமணத்துக்கு பின் மூத்த மைத்துனருக்கு ஆகாது என்பது சாஸ்திர விதி. சரி, இவற்றின் குடும்பத்தை பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்து வளரக்கூடிய யோகம் கொண்டவர்கள். பாரம்பரியமிக்க குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் நற்குணங்கள் நிறைய இருக்கும். தர்மம் தலைகாக்கும் என்ற நம்பிக்கையுடையவர்களாதலால் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தர்மம் தலைகாக்கும் என்ற நம்பிக்கையுடையவர்களாதலால் நிறைய தான தர்மங்களை செய்வார்கள். முன்கோபியாக இருந்தாலும் மலர்ந்த முகமும் இனிமையான புன்னகையும் கொண்டவர்கள். சிரித்த முகத்துடனேயே இருப்பார்கள். மனைவி பிள்ளைகள் மீது அல்லது கணவன் பிள்ளைகள் மீது அதிக அக்கறையுடன் இவர்கள் இருப்பார்கள். பிறப்பு கூட பிறந்தவர்களிடமும் நிறைய பாசம் வைத்திருப்பார்கள். இவர்களுடைய இனம் உற்றார் உறவினர்களை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருப்பார்கள். தனது சொந்த பந்தத்தை பற்றி கூடுதலாக பெருமையாக பேசிக் கொண்டிருப்பார்கள். செல்வம் சேர்ப்பதில் அலாதி பிரியம் இருக்கும். நிறைய பேருக்கு காதல் திருமணமே நடைபெறும். உயர்ந்த இடத்தில் மட்டுமே சிநேகிதம் வைத்துக் கொள்வார்கள். உயர்ந்தவர், பணக்காரர், வசதியானவர்களை தான் சிநேகிதம் வைத்துக் கொள்வார்கள். இருப்பதை வைத்து திருப்தி அடைவார்கள். என்றால் இவர்களுக்கு பணம் நிறைய சேர்க்கணும் என்ற ஆசையும் இவர்களுக்கு இருக்கின்றது என்பதனால் அதே நேரம் தனது சொந்தக்காரர்களின் மீது அதிக பாசமும் வைத்திருக்கிறார்கள். இவர்களின் தொழிலை பார்க்கலாம். பார்த்துட்டு நோய் மற்றும் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கூற வேண்டிய மந்திரம் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். இவர்களின் தொழிலை பார்ப்போம் வடிவாக. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பலர் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற சிவப்பு கலரில் இருக்க சிலருக்கு தெரியாத படிய சொல்றேன். வீடியோவில் கீழே இருக்கிற சிவப்பு கலர் இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ண, Subscribe பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் விலைக்கெல்லாம் ஒல்வனைகளை கிளிக் பண்ணணும்னா நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். Subscribe பட்டனை கிளிக் பண்ணிட்டு பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். தெளிவான ஒரே ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும். பல கேள்விகள் கேட்டால் தெளிவற்ற கேள்விகள் எழுதினால் பதில் கிடைக்காது. ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாகவோ பரிகாரம் சம்பந்தமாக இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel எழுதி கேளுங்கள். மற்றும் எனது Vasiragi அஸ்ட்ராலஜி யூடியூப் Channel ஜாதகம் சம்பந்தமாக நீங்கள் எழுதி கேட்கலாம். ஒரு கேள்வி மட்டும் முழுமையாக வடிவாக விரிவாக சகலவற்றையும் கேட்டறியணும் என்ற போன் நம்பர்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்க. காசு கட்டித்தான், காசு வாங்கித்தான் நான் வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ் எழுதி கேட்பவர்களுக்கு முன்கூட்டியே காசு கட்டி கேட்கின்றார்கள். மற்றபடி நான் போன் எடுத்த எடுக்க மாட்டேன், ஏனெனில் எனக்கு நேரம் இல்லை. மற்றபடி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்கள். இலவசமாக கேட்கணுமெண்டா ஒற்று கேள்வி மட்டும் என்ற யூடியூப் Channel வீடியோவில் இருக்கிற கொமானில் கேளுங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். தொழில். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பலர் கதா ஆசிரியர்களாகவும், பத்திரிகை நிபுணராகவும், மனோதத்துவ நிபுணராகவும், நடிகர் நடிகைகளாகவும், கட்டிட சம்பந்தமான தொழில் செய்வராகவும், கண்டிக்டர் அதாவது அழகுக்கலை நிபுணர்களாகவும் பிரதிபலிப்பார்கள். புகைப்படம் எடுக்கும் துறை, கம்ப்யூட்டர் துறை மற்றும் அதாவது சமூக சேவை துறைகள், அதாவது யூடிவி போன்ற துறைகளிலும் மற்றும் அரசு வங்கி, தனியார் நிதி நிறுவனம் போன்றவற்றிலும் பணிபுரிவார்கள். கடலில் மூழ்கி முத்தெடுப்பதிலும் ஆர்வம் இருக்கும். பல இடங்களில் சிறந்த ஆலோசகர்களாகவும் இருப்பார்கள், மொழிபெயர்ப்பவர்களாகவும் இருப்பார்கள். சம்பாதிப்பதில் அதிக ஆர்வமுடையவர்கள். நிறைய சம்பாதிக்கணும் என்ற எண்ணம் உடைக்கும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு.
22 வயது வரை கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும், 22 வயது வரை கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் தன் கையே தனக்குதவி என சுய உழைப்பில் செல்வம் சேர்ப்பார்கள். அதுவும் பெண் கேட்டை நட்சத்திரத்தை விட ஆண் உள்ள கேட்டை நட்சத்திரத்தில் இருந்தால் அதிகம் சம்பாதிப்பார்கள். சம்பாதிக்கணும் என்ற எண்ணமே இவர்கள் கூடுதலாக இருக்கும். சுய உழைப்பில் செல்வம் சேர்ப்பார்கள். தனக்கென ஒரு புதிய ராஜாங்கத்தையே அமைத்துக் கொள்வார்கள். 46 வயது முதல் 56 வயது வரை ஜீவன ரீதியாக சம்பாதிக்கும் யோகம் நிறைய இருக்கும். மூதாதையர் சொத்துக்களும் இவர்களுக்கு சேர்க்கை வரும். 46 தொடக்கம் 56 வயதுக்கிடையே இவர்களின் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் திசைகளை பொறுத்து மாறுபடும். அவற்றை பற்றி நான் தொடர்ந்து சொல்ல போறேன். நீங்க வீடியோ மூலமே பாருங்கள். சரி, நோயை பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறப்பிலேயே நல்ல ஆரோக்கியம் பெற்றவர்களாக இருப்பார்கள். என்றாலும் தோல் விலா எலும்புகளில் வலிமையும் வலி, அந்த தோல்ல விலா எலும்புகள், எலும்பு ரீதியான வலிகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உண்டாகும். இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகம் உழைக்கணும், அதிகம் சம்பாதிக்கணும் என்ற எண்ணம் கொண்ட கேட்டை நட்சத்திரக்காரர் என்பதனால் இவர்களுக்கு நரம்பு சம்பந்தமான நோய்கள் வெகு விரைவில் ஏற்படும். சரி, திசைப்பலன்களை பார்க்கலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக வரும் புதன் திசை. மொத்த காலங்கள் 17 வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி அறியலாம். புதன் பலம் பெற்று சுவர்ச்சைக்க பார்வையுடன் இருந்தால் நல்ல அறிவாற்றல், கல்வியில் மேன்மை, பேச்சாற்றல், மற்றவர்களை கவரும் அமைப்பு கொடுக்கும். புதன் பலமிழந்திருந்தால் அடிக்கடி உடல்நல பாதிப்புகள், ஞாபக சக்தி குறைவு, கல்வியில் மந்த நிலை ஏற்படும், செல்வாக்கு குறையும். புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பலம் பெற்றிருக்கு. புதன் நீசம் பெற்றிருந்தால் ஒரேடியா பலம் இழந்துட்டு இவருக்கு கல்வியிலே எதிலேயும் ஈடுபாடு இல்லை, படிக்கே படிக்காது இவ்வளவுதான் படித்தான். புதன் வகை பெற்றிருந்தால் ஏற்ற இறக்கமான பலன்களாக இருக்கும். கல்வி மட்டுமில்லை, சகலதுலையும் ஏற்ற இறக்கம், செல்வம் செல்வாக்கு எல்லாத்திலும். நீசம் பெற்றிருந்தால் ஒரேடியா எதுவுமே இல்லாம பிச்சைக்கார குடும்பமாக ஆயிடும். அதுவே ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சகல நன்மைகளையும் கொடுத்தாலும் பணவரவு, கல்வி எல்லாத்தையும் கொடுத்தாலும் சகல யோகத்தையும் கொடுத்து சிறு சிறு பிரச்சனைகளையும் கொடுக்கும். அதுவே உங்களுக்கு புதன் ஆட்சி உச்சம் பெற்று புதன் இருக்கும் வீட்டதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இதை விட கூடுதலான யோகங்களை கொடுக்கும். புதன் இருக்கும் வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் சகல விதமான யோகங்களும் கொடுக்கும். அதுவே புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்து புதன் இருக்கும் வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெறாமன் பகை பெற்றோ இல்லாட்டி நீசமடைந்திருந்தாலோ, பகை பெற்றால் ஏற்றிறக்கமான காலமாம், நீசமடைந்திருந்தால் பிரச்சனை கொடுக்கும். அது புதன் மட்டுமில்லை, எந்த திசை நடந்தாலும் எந்த கிரகம் என்றாலும், கேது என்றான, ராகு என்றான, புதன் என்றான, சனி என்றான, இல்லாட்டி செவ்வாய் என்றான, எந்த கிரக திசை நடந்தாலும் அந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று அது நன்மை செய்யக்கூடிய கிரகம் என்றால் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நன்மைகள் நடக்கும், சிறு சிறு பிரச்சனைகளையும் நடக்கும். ஆட்சி உச்சம் பெற்று அது அந்த இருக்கும் இடத்து அதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அதே முடன் நன்மையான பலன்கள், யோகமான பலன்களாக இருக்கும். அந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று அந்த கிரகம் இருக்கும் வீட்டதிபதியும் ஆட்சி உச்சம் வந்து பெற்று அந்த வீட்டு அதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் நற்பலன்கள் சகலவிதமான குபேர யோகங்களையே கொடுக்கும், பல விதமான யோகங்களை கொடுக்கும். ஆனாலும் அதுவே சில பிரச்சனை தரக்கூடிய திசைகாலங்களாக அமைந்தால் சில கிரகங்கள் சிலருக்கு பிரச்சனையை கொடுக்கும், இருக்கும் இடங்களை பொறுத்து அமைந்தால் அது ஆட்சி உச்சம் பெறாமல் இருப்பதே நன்மையை கொடுக்கும். சரி, பார்க்கலாம் தொடர்ந்து. நீங்கள் புதன் திசை உங்களுக்கு புதன் பலம் இழந்திருந்தால் அடிக்கடி உடல்நல பாதிப்புகள், ஞாபகசக்தி குறைவு, கல்வியில் மந்த நிலை ஏற்படும், செல்வம் செல்வாக்கு குறையும். புதன் பலம் இழந்திருந்தால், புதன் பலம் பெற்றிருந்தால் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். புதன் பலம் பெற்று அது இருக்குமிடத்தின் அதிபதியும் பலம் பெற்றிருந்தால் சகலவிதமான யோகங்கள், செல்வம் செல்வாக்கு, கோடீஸ்வர யோகம், குபேர யோகத்தை கொடுக்கும். இரண்டாவதாக வரும் கேது திசையும் இதே போலதான் 7 வருடங்கள் நடைபெறும். இக்காலத்தில் கல்வியில் சற்று மந்த நிலையை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் அடிக்கடி பாதிப்படைந்து ஞாபக சக்தி குறையும். சரியோ, கேது திசை வந்து இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு பெரிதாக நல்ல திசை அல்ல. கேது திசை நடக்கும்போது ஏற்ற இறக்கமான பலன்களாக இருக்கும். ஆகவே கேது ஆட்சி உச்சம் பெற்றிருந்தும் பிரியோசனமான காலமாக இருக்காது. அதே விட கேது நீசமடைந்திருந்தால் பெரிதாக பிரச்சனைகள் இருக்காது. கேது ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த 7 வருடம் அதாவது கல்வியில் சற்று மந்த நிலையை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள், ஞாபகசக்தி குறையும் கொடுக்கும். ஆனால் கேதிருக்கும் வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமைந்த அந்த வீட்டு அதிபதி சுபக்கிரகமாக இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பார்வையும் பெற்றுவிட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த பிரச்சனைகளை குறைக்கும் பலனாலும் கிடைக்கும்.
தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக மூன்றாவது சுக்கிர திசை 20 வருடங்கள் நடைபெறும். இத்திசைக்காலங்களில் சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் நற்பலன்களும் குடும்பத்தில் சுபிட்சமும் உண்டாகும். அதாவது ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருந்தால் நற்பலன்கள் கிடைக்கும். அது உச்சம் பெற்றிருந்தால் ஆணு நல்ல பலன், ஆட்சி பெற்றிருந்தால் ஓரளவு நல்ல பலன், வகை பெற்றிருந்தால் ஏற்ற இறக்கமான பலன், நீசம் பெற்றிருந்தால் பிரச்சனைகளை கொடுக்கும். சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் நற்பலன்கள், இல்லையெனின் மன வாழ்க்கையில் பிரச்சனைகளும் பொருளாதார நெருக்கடிகளும் ஏற்படும். நீசம் பெற்றிருந்தால் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள், பிரிவுகள், கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவுகள், இறப்புகள் கூட ஏற்படலாம். வகை பெற்றிருந்தால் ஏற்ற இறக்கமான சண்டை சச்சரவுகள், பிரிவுகள் கொடுக்கும் மொழியா இறப்பை கொடுக்காது. அதே நேரம் சுக்கிரன் பலம் பெற்றிருந்து சுக்கிரன் இருக்கும் வீட்டதிபதியும் பலம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் பல விதமான யோகங்கள், குபேர யோகம், கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்கும். இந்த 20 வருடங்களும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கோட்டையை கட்டுவார்கள் என்றுவார்களே, அந்த கோட்டையை கட்டுற காலம் இந்த சுக்கிர திசை காலம் தான். அதாவது சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலே கோட்டையை கட்டக்கூடிய நிலைமை. ஆனாலும் சிறு சிறு பிரச்சனைகள் தடைகளை கொடுக்கும். ஆட்சி உச்சம் பெற்றிருந்த வீட்டதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் 90%. ஆட்சி உச்சம் பெற்று சுக்கிரன் இருக்கும் போது அந்த வீட்டதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் சகல விதமான யோகம், குபேர யோகம் தான் இந்த 20 வருடத்துக்குள் இவர்கள் அங்க போயிடணும், நல்ல உயரத்துக்கு போயிடணும் வாழ்க்கையில சகல விதத்திலும். கல்வியில மட்டும் இல்ல, வாழ்க்கையில தொழில மட்டும் இல்ல, ஒரு கோட்டையை கட்டுற அளவுக்கு வாழ்க்கையில கோடீஸ்வர யோகம், குபேர யோகத்தையே கொடுக்கும். அதே நேரம் சுக்கிரன் பலம் இழந்திருந்தால் சகல விதமான பிரச்சனைகளையும் இவர்கள் அனுபவிப்பார்கள். பொருளாதார நெருக்கடிகள், பண பிரச்சனை, குடும்பத்து சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகளை கொடுக்கும். சுக்கிரன் பலம் இழந்திருக்காம சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்த சுக்கிரன் இருக்கும் வீட்டதிபதி பலம் இருந்தாலும் சகல விதமான பிரச்சனைகளையும் கொடுக்கும். சுக்கிரன் பலம் பெற்றிருக்கிறதால ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். சரியோ? சரி. நான்காவதாக வரும் சூரிய திசை 6 வருடம், ஐந்தாவதாக வரும் சந்திர திசை 10 வருடமும் நடைபெறும். இத்திசை காலங்களில் கிரகங்கள் பலம் பெற்றிருந்த நற்பலன்களை அடையலாம். சூரிய திசையும் சந்திர திசை காலங்களும் சூரியன் 6 வருடம் 10 வருடம் சந்திர திசையும் தொடர்ந்து நடக்கும். இத்திசை காலங்களில் இந்த கிரகங்கள் சூரியன் சந்திரன் எல்லாம் ஆட்சி உச்சம் இருந்தால் உச்சம் பெற்ற நல்ல பலன்களையும், ஆட்சி பெற்றிருந்தால் ஓரளவு நல்ல பலன்களையும் கொடுத்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கும். இந்த கிரகங்கள் இருக்கும் வீட்டதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இன்னும் கூடுதலான நற்பலன்களை, அந்த வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் பலவிதமான குபேர யோகங்களையே இந்த சூரிய திசை மற்றும் சந்திர திசை நடக்கும் போது சகலவிதமான யோகங்களை கொடுக்கும். சூரிய திசை நடக்கும்போது தொழில் ரீதியாகவும் வன ரீதியாகவும் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள், இவருக்கு முன்னேற்றம், இவருடைய தகப்பனாருக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். சூரியன் நீசமடைந்திருந்தால் சகல விதமான பிரச்சனைகள், வன இழப்புகள், பொருளாதார இழப்புகள், தந்தை இழக்கும் நிலைமை சகலதையும் பிள்ளைக்கும் மகனுக்கு, அதாவது தகப்பனுக்கும் மகனுக்கும் இடையிலான பிரச்சனைகள் எல்லாம் எழும்பும். சரியா? அதுவே சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் தான் சகல விதமான யோகங்கள். சூரியன் ஆட்சி உச்சம் பெற்று சூரியன் இருக்கும் வீட்டதையும் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமைந்து விட்டால் இவருக்கு கோடீஸ்வர யோகத்தை சோக்கி இவரை நகர்த்தி செல்லும். சந்திர திசையும் அதே போலதான் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுவே நீசம் பெற்றால் சகல விதமான பிரச்சனைகள் எதுவுமே நடைபெறாது. வகை பெற்றிருந்தால் ஏற்ற இறக்கமான காலமாக இருக்கும். சரி, நன்மை தீமைகளை கலந்து பலன்களை பெற முடியும். சரியோ? அதாவது கிரகங்கள் பலமிழந்திருந்தால் நன்மை தீமை கலந்த பலன்களை பெற முடியும். ஆறாவதாக வரும் ராகு திசை மாரக திசையாக கூறப்படுகின்றது. இதுவும் ஓரளவு நன்மை தீமைகள் கலந்ததாக அமையும். ஸ்தல விருட்சம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய மரம் பாலுள்ள பாராய் மரமாகும். இம்மரத்தை ஸ்தலங்களில் வழிபாடு செய்தால் நற்பலன் உண்டாகும். இந்த நட்சத்திரத்தை கும்பராசி உதயமாகி 1 தொடக்கம் 83 4 நாளிகை அளவில் இரவு 11 மணி முதல் 12 மணி வரை வானத்தில் காண முடியும். சரியோ? செய்ய வேண்டிய இந்த நட்சத்திரங்கள் வழிபட வேண்டிய கடவுள் சிவன் கோயில் மற்றும் சரஸ்வதி கோயில், சரஸ்வதி அம்மன், பெண் தெய்வங்களை கூடுதலாக வழிபடுதல், அமாவாசை நாள்களில் வழிபாடு செய்தல் போன்றன இவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சரியோ? அடுத்ததாக இவர்கள் கூற வேண்டிய மந்திரம், இவர்களுக்கு திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்களை தொடர்ந்து பார்க்கலாம். இதுவரைக்கும் Subscribe கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் வீடியோக்கள் இருக்கு. Subscribe கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல்வனை கிளிக் பண்ணுங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். இலவசமாக ஒரு கேள்வி தெளிவாக எழுதி ஜாதகம் சம்பந்தம் கைரேகை சம்பந்தம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சரி, நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் உங்களுக்கு திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்களை பார்த்துட்டு சொல்லலாம். அச்சுவினி, ஆயிலியம், மகம், மூலம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் பொருந்தாது. அச்சுவினி, ஆயிலியம், மகம், மூலம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் கேட்டை நட்சத்திரத்துக்கு திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரம் ஆகும். நீங்கள் தினமும் ஒவ்வொரு நாளும் எத்தனை நேரம் கூறுறீங்களோ அத்தனை நேரம் கூறுவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். கடைசி ஒரு தரம் மாதம் கூற வேண்டும். பள்ள தரம் கூறுறீங்களோ அவ்வளத்துக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கான மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். ஓம் பூவராகாய வித்மகே வஸ்ர ரூபாய தீமயி தன்னோ வாராக பிரசோதயத். மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லையும் இதுலையும் கொடுக்குறேன் பாருங்க.